குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் NDA மற்றும் இந்தியா கூட்டணிக்கு எவ்வளவு எம்பிகளின் பலம் இருக்கிறது என்பது குறித்து விவரிக்கிறார் நமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி. அதனை தற்போது பார்க்கலாம்.
குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கரனுடைய ராஜினாமாவின் தொடர்ச்சியாக செப்டம்பர் 9ஆம் தேதி புதிய குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான தேதியானது வந்து அறிவிக்கப்பட்டிருந்தது. தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக மகாராஷ்டிரா மாநில ஆளுநரும் அதே போல பாஜக மூத்த தலைவர் ஒருவரான சிபி ராதாகிருஷ்ணன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த தேர்தலானது எப்படி நடைபெறும் அப்படிங்கிறதா மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. குறிப்பிட்டு மக்களவை மற்றும் மாநிலங்களில் இருக்கக்கூடிய 788 உறுப்பினர்கள் தான் இந்த தேர்தலில் வாக்களிக்கக்கூடிய ஒரு வாக்காளர்களாக இருப்பார்கள். குறிப்பிட்டு 6 இடங்களானது வந்து காலியாக இருக்கிறது. அவர்கள் தவிர்த்து மற்றவர்கள் வந்து இந்த தேர்தலில் வந்து வாக்களிப்பார்கள். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா எதிர்க்கட்சியினுடைய பலம் என்னவாக இந்த இரண்டு அவையிலும் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. எதிர்க்கட்சி பொறுத்தளவுக்கு மக்களவை உறுப்பினர்கள் 249 பேர் இருக்காங்க. மாநிலங்களவை பொறுத்தளவுக்கு 105 பேர் வந்து இருக்காங்க. மொத்தத்தில் பார்க்கும்போது 354 உறுப்பினர்கள் எம்பிக்கள் வந்து இருக்காங்க. இவர்களுக்கு அடுத்தபடியாக ஆளும் தரப்பு தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தளவுக்கு மக்களவையில் வந்து கிட்டத்தட்ட 293 உறுப்பினர்கள் இருக்காங்க. மாநிலங்களவை பொறுத்தளவுக்கு பார்க்கணும் அப்படின்னா 129 பேர் இருக்காங்க. ஆக மொத்தத்தில் 422 எம்பிக்கள் வந்து மொத்தமாக இருக்கிறாங்க. இந்த தேர்தலில் வெற்றி பெறதுக்கு 394 வாக்குகள் பெறக்கூடியவர்கள் வந்து இந்திய நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவராக வந்து தேர்வு செய்யப்படுவார்கள். இதுல வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக தேசிய ஜனநாயக கூட்டணி, இந்தியா கூட்டணி அப்படின்னு பிரிச்சாலும் கூட எதிர்கட்சிகளை வந்து இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி அல்லாதோர் அப்படின்ட்டு பிரித்தும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக களமிறக்கப்பட்டிருக்கூடிய சிபி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெறதுக்கு தான் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பாஜகவுடைய கூட்டணியில அதிகப்படியான எம்பிக்கள் இருக்காங்க அப்படிங்கிறதுனால எளிமையாக சிபி ராதாகிருஷ்ணன் இந்திய நாட்டினுடைய அடுத்த குடியரசு துணைத் தலைவராக வந்து தேர்வு செய்யப்படுறதுக்கான அதிகப்படியான சூழல் இருக்கு.